Welcome to Jarajit Nethra Babynames channel.
Vasana Sri Durgadevi போன்றவள். நியூமராலஜி எண் 8. வர்ணிகா நேர்த்தியானவள். நியூமராலஜி எண் 9. வர்ஷா இனிமையானவள். நியூமராலஜி எண் 9. வர்ச்சிகா மழை போன்றவள். நியூமராலஜி எண் 3. வர்ஷினி மழையை கொண்டு வருபவள். நியூமராலஜி எண் 6. வாசவி இந்திரனின் மனைவி. நியூமராலஜி எண் 9. வாசனா கற்பனை கொண்டவள். நியூமராலஜி எண் 9. விகாசினி பளபளப்பானவள். நியூமராலஜி எண் 2. வித்யாதேவி அறிவின் தெய்வம் போன்றவள். நியூமராலஜி எண் 7. வியாபினி ஸ்ரீ லட்சுமி தேவி போன்றவள். நியூமராலஜி எண் 5. விவேகா புத்திசாலி போன்றவள். நியூமராலஜி எண் 3. விவேகினி விவேகமுள்ளவள். நியூமராலஜி எண் 1. விழியரசி அழகான கண்களை உடையவள். நியூமராலஜி எண் 2. விஸ்வஜனனி பிரபஞ்சத்தின் தாய் போன்றவள். நியூமராலஜி எண் 9. விசாலினி சரஸ்வதி தேவி போன்றவள். நியூமராலஜி எண் 8. வீணா மின்னல் போன்றவள். நியூமராலஜி எண் 4. வெண்ணிலா வெள்ளை நிலவு போன்றவள். நியூமராலஜி எண் 8. வெற்றிவேல் செல்வி முருகனின் பெயர். நியூமராலஜி எண் 5. வேங்கடலட்சுமி செல்வத்தின் கடவுள் போன்றவள். நியூமராலஜி எண் 7. வேணுகா புல்லாங்குழல் போன்றவள். நியூமராலஜி எண் 7. வேலு நாச்சியார் வீரப்பெண்மணி. நியூமராலஜி எண் 3. வேல்விழி ஈட்டி போன்ற கண்களை கொண்டவள். நியூமராலஜி எண் 7.
Thank you for watching this video. Please like, share and subscribe.